நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ வள்ளலார் காட்டிய வழிகள். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து இறைவனை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். பசி எடுத்த பிறகே சாப்பிட வேண்டும். உணவில் உப்பு, புளி, மிளகாய் குறைவாகவும் மிளகு, சீரகம் ஆகியவை அதிகமாகவும் சேர்த்து சாப்பிட வேண்டும். விருந்து என்றாலும் குறைவாகவே உண்ண வேண்டும். பகலில் சாப்பிடும் உணவில் அரைப்பங்களவு உணவை மட்டுமே இரவில் உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். உறங்கும் போது இடதுகை பக்கமாகவே உறங்க வேண்டும். பதற்றம் அதிகரிப்பதால் பிராணவாயு அதிகமாக செலவாகும். அதனால் பதற்றமின்றியும் ஆரவாரமின்றியும் அமைதியான வாழ்க்கை வாழ பழகுங்கள். வாழ்க்கை என்பது வாழும் வரை மட்டுமே. அதனால் அனைத்து உயிர்களிடத்தும் அன்புடனும் கருணையுடனும் வாழுங்கள். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். பணத்தை சேமிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழந்துவிட வேண்டாம். வாழும் வரை ஆரோக்கியமாக வாழ முயற்சி செய்யுங்கள். மரணத்திற்கு பிறகு என்னாகும் என்று ஒருபோதும் சிந்திக்க வேண்டாம்.